பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் வருவாய் நிதி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் வரி, கல்வி நிதி வரி என மொத்தம் எழுபத்தி ஒன்பது கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நகராட்சிக்கு வருவாயாகவும், எண்பது கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஓராயிரம் செலவினமாகவும், தொன்னூற்று ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பற்றாக்குறை என தெரிவிக்கப்பட்டது. நகராட்சிக்கு சொந்தமான காலி இடங்களை தனியாருக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்படுவதற்கு அதிமுக உறுப்பினர்கள் ஆட்சேபனை தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
விற்காதே விற்காதே நகராட்சி இடத்தை விற்காதே, விற்காதே விற்காதே நகராட்சி இடத்தை விற்காதே, விற்காதே விற்காதே நகராட்சி இடத்தை விற்காதே.
தனியார் நகராட்சி இடங்கள் முக்கியமான இடத்துல கோவை ரோட்டில் வந்து இன்னைக்கு ஒரு சென்ட் வந்து அறுபது லட்ச ரூபாய் எழுபது லட்ச ரூபாய்க்கு விற்கிது. அதே மாதிரி கோட்டூர் ரோட்டில் இரண்டும் வந்து கல்வி நிலையங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம். இதையை வந்து தனியாருக்கு வந்து ஒரு தனிநபருக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுக்குறாங்க. ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விட்டால் கிட்டத்தட்ட அது ஒரு பதினஞ்சு கோடி ரூபா மதிப்பு. இங்கே இருக்கிற இடம் ஒரு இருபது கோடி ரூபா மதிப்பு, அங்கே இருக்கிறது ஒரு பத்து கோடி, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கோடிக்கு உண்டான மதிப்புள்ள இடங்களை வந்து தனிநபருக்கு தாரை வார்த்து கொடுக்குறாங்க. அதை வந்து ஆட்சேபனை செய்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் வெளிநடப்பு அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெளிநடப்பு பண்ணியிருக்கிறோம்.